என் செல்ல குழந்தையே, இந்த மங்கள செவ்வாயின் வெற்றி விடியலில் வராகியம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாள் விடியலும் என் குழந்தைக்கு வெற்றி விடியலாதான் இருக்க போகின்றது. இன்று உன் அம்மா உனக்கு வெற்றி செய்தினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீயும் அதே நம்பிக்கையோடு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள யார் உனக்கு எதிரில் நின்றாலும் அவர்களை நிச்சயமாக உடைத்தெறிந்து விட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நோக்கி நீ பயணிக்கப் போகின்றாய் என்பதை நம்பு. என் தங்கமே, எதிர்த்து நிற்பவனே அதனை தைரியம் இருக்கும் போது நீ அவனை வெல்லப் போகின்றாய். உனக்கு எத்தனை தைரியம் மனதிற்குள் இருக்க வேண்டும். நிச்சயமாக என் குழந்தையே, இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு நாளாக கொடுக்க போகின்றது. உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க போகின்ற இந்த நாள். நீ என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உன் கைகளில் இருக்கும். நீ மனமுருகி தேக்கி வைத்திருந்த ஏக்கம் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு தீரப்போகின்றது. எத்தனை நாட்கள் இந்த வாழ்க்கை இப்படியே நமக்கு சென்று விடுமா என்று எண்ணி நீ கதறி அழுது கொண்டிருந்தாய். உன்னுடைய கதறலுக்கெல்லாம் நல்ல பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உன்னுடைய மனசாட்சியின்படி நடந்து கொண்ட விஷயங்கள் என்று எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் அதிசயத்தை கொடுக்க போகின்றது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் அன்பில் உனக்கே சந்தேகம் வந்திருக்கின்றது. நாம் இதற்கு மேலும் இதை விட தொடர்ந்து செய்ய வேண்டுமா என்றெல்லாம் காலம் வந்து உனக்கு செய்து கொடுக்க கோலங்கள் என்னவென்று யாருக்குமே வராத பிரச்சனை உனக்கு வரும்போது என் பிள்ளை நீ யாராலும் கண்டுபிடிக்க முடியாத விஷயம் உன்னால் கண்டுபிடிக்க முடியும். மற்றவர்களால் முடியாத எல்லாம் உன்னால் முடியும், உனக்கு வரும். அதனாலே எத்தனை கஷ்டங்கள் தான் விட்டுவிட்டோம் என்று நினைத்து என் பிள்ளை மனவேதனையின் உச்சத்திற்கே நீ சென்றிருந்தாய். இதை நீ இப்படி பார்க்காமல் சற்று விதிசரமாக பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு வராமல் உனக்கு வருகிறது என்றால் உன்னிடத்தில் ஏதோ ஒரு தனித்துவம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த விஷயத்தில் ஆனாலும் சரி, உனக்குள் இருக்கின்ற தனித்துவம் மற்ற விஷயங்களில் எல்லாம் வெளிப்படும் போது உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயத்தில் நீ வெளிக்காட்டாமல் இருக்கின்றாய் என்பதை தான் அது உனக்கு மறைமுகமாக உணர்த்தி காட்டுகின்றது. என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உனக்கான விஷயங்களை பெறுவதற்கான அனைத்து சூழ்நிலைகளையும் உருவாக்கி விட வேண்டும். உன்னை தேடி நீ ஆசைப்பட்டதெல்லாம் வந்து சேரும் என்று நினைக்காமல் அதை தேடி நீ செல்ல வேண்டும் என்பதை மட்டும் உன் மனதிற்குள் நீ தெளிவாக பதிய வைத்துக்கொள். இன்று அதிகாலையில் என்ன நினைக்கின்றாய்? ஏதேனும் ஒரு சிறு விஷயம் இன்று மனதிற்குள் சற்று சங்கலத்தை ஏற்படுத்தி விட்டால் கூட அதோடு அந்த விஷயத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று முயற்சி செய்கின்றாய். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் தொடங்கும் போது நாம் செய்ய நினைக்கும் போதும் அதிகமான கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதன் பிறகு அது உனக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். நீ எந்த நேரத்தில் தயங்கி நின்று விட்டாயானால் மேலும் மேலும் வாழ்க்கையில் நீ தயங்கமே அதிகமாக வந்து கொண்டிருக்கும். தயங்கி நிற்காமல் என்ன நினைக்கின்ற விஷயங்கள் நல்லபடியாக அடைகின்ற முயற்சிகள் என் பிள்ளை எப்போதுமே செய்து கொண்டே இரு. இன்று உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு விஷயம், இன்று நீ சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நபர் என்று என்ன ஆசை இந்த விடியலின் பொழுது உன் மனதிற்குள் தோன்றுகின்றதோ, என் வாக்கினை கேட்டு முடிக்கும் போது உன் மனதிற்குள் நிலையாக இருக்கின்றதோ, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ சந்தித்தவர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல அதிசயத்தை கொடுக்க கூடியவராக இருக்க போகின்றார்கள். என் பிள்ளையே, மனதிற்குள் தேய்த்தி வைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் வெளியில் சொல்ல முடியாமல் நீ தவிர்த்து நின்ற நேரங்கள் அதிகம். நாம் எதையும் மறைத்து வைக்க தேவையில்லை என்பது போல வெளிப்படையாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை மறைத்து வைத்து அதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக மேலும் மேலும் பொய்களை சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலே நீ வெளியில் சொல்லிவிட விட்டாயானால் நிச்சயமாக மேலும் மேலும் பொய்கள் சொல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிரச்சனைகளோ உனக்கு ஏற்படாது.
என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும் என்று நம்பினால் என் பிள்ளை நிச்சயமாக நீ நான் சொன்ன விஷயம் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பாய். அம்மா எதற்காக சொல்கிறேன் என்றால், என் பிள்ளையின் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் என் பிள்ளை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. எதனால் என்றால் அவற்றில் மறைந்து கிடக்கின்றதல்லவா. சில விஷயங்கள் மட்டும்தான் வெளிப்படுகிறது. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களும் அங்கே ஏற்பட்டு இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, மனசாட்சியின்படி சொல்லும்படி கேட்டு எந்த விஷயத்தை யாராலும் மறைக்க முடியாது. உண்மையை சொல்லிவிட்டேன் என்றால் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது ஒன்றோடு ஒன்று முடிந்துவிடும். மாறாக நீ மறைக்க மறைக்க அந்த விஷயத்திற்கு பதிலாக சொல்ல நாட்கள் இழுத்து கொண்டே வர கடைசியில் உண்மையை சொல்கின்ற நிலை வரும்போது உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் அங்கே மறைக்கக்கூடியதாக உருவெடுத்து காத்திருக்கும். மனதிற்குள் வருகின்ற பிரச்சனைகளை அன்றே எதிர்கொண்டு நீ துணிந்து விட்டால் போதும். இது உன் வாழ்க்கைக்கு அம்மா சொல்கின்ற மிக பெரிய அறிவுரை கூட இருக்கலாம். என் பிள்ளையே, யாரிடத்தில் உண்மையாகவும் அன்போடும் பழகும் போது அவர்களிடத்தில் எந்த ரகசியத்தையும் வைக்காமல் உண்மையை அப்படியாக வெளிப்படையாக மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நீ சொன்னாமல் வேறொருவர் கூட தெரியக்கூடாது. இதுதான் பலர் வாழ்க்கையில் பிரிவினைக்கு மிக முக்கியமான காரணம். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய உயிரான உறவு வாழ்க்கையில் பற்றி சொல்லிவிட்டார்கள் என்றால் அதை அவர்கள் எடுத்துக்கொள்கின்ற விதம் என்னவாக இருக்கும். அதே நேரத்தில் அவர்கள் சொல்லாமல் விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும் என்றால் நிச்சயமாக அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரச்சனைகள் அதோடு நின்று விடுவதும் செய்யாது. என் தங்க பிள்ளையே, உண்மையான அன்பு வாழ்க்கையில் உண்மையான நம்பிக்கை ஒன்று சேர வேண்டும் என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் எப்போதுமே யாரிடத்திலும் ஒரு பொய் தன்னம்பிக்கையோடு பழகிவிடக் கூடாது. உண்மை தன்மையோடு எல்லாவற்றையும் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம் என்பதையும் மறக்க கூடாது. வெற்றி என்பது உறுதியான விஷயம் என்பதையும் மறக்க கூடாது.
என் பிள்ளையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து வெல்லக்கூடிய தைரியம் உனக்கு இருக்கின்றதல்லவா? அந்த தைரியத்தை பிடித்து கொண்டு என் பிள்ளை மேலேறி வந்து விட வேண்டுமே தவிர அங்கெங்க என்ன நடக்கின்றது, இங்கெங்க என்ன நடக்கிறது என்று ஒரு நாளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையை மற்றவர்கள் முன்னிலையில் வேடிக்கையாக மாற்றிவிடும் என்பதையும் மறக்க கூடாது. என் பிள்ளையே, என்றுமே நான் உன்னுடன் செல்லும் போது உடன் இருப்பவரிடத்தில் ஒரு நாளும் பொய்மை மட்டும் உண்மையை மட்டும் நிச்சயமாக ஆரம்பத்தில் கஷ்டத்தில் கொடுக்கும். ஆனால் கடைசியில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பொய் என்பது ஒரு நாள் வெளியில் வரும்போது அன்று வாழ விடாமல் செய்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்லபடியாக எதிர்கொண்டு இன்றைய நாளை வெற்றிகரமாக நீ மாற்றிவிட வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.